ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே ஹெல்த்தியான நெல்லிக்காய் ஜூஸ் எப்படி ஈஸியாக செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, நான் இன்றைக்கி இந்த மாதிரி பெரிய நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். அந்த பெரிய நெல்லிக்காவை நல்லா வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. அது கூடவே இஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த நெல்லிக்காவையும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிடலாம். ஸோ இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்திங்கன்னா இது கான்சன்ட்ரேட்டடாக இருக்கும். இந்த மாதிரி கான்சன்ட்ரேட்டடு நெல்லிக்காய் ஜூஸை நீங்கள் ரெடி பண்ணதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி எப்பப்போ தேவைப்படுமோ அப்போ எடுத்து யூஸ் பண்ணலாம். இப்போது நீங்கள் நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு டம்ளரில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு கான்சன்ட்ரேட்டடு நெல்லிக்காய் ஜூஸ் சேர்த்ததுக்கப்புறம் அதை டைல்யூட் பண்ணுறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா ஒரு சூப்பரான நெல்லிக்காய் ஜூஸ் ரெடி ஆகிடும். ஸோ இந்த நெல்லிக்காய் ஜூஸஸ் எதுக்கு வந்து யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து இளநரையை தடுக்கும்.